Hi friends, welcome to B L Tamil channel. இன்னைக்கு சூப்பரான சுவையில் idli podi தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்ச உடனே இதில் ஒரு கப் உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விடணும். அடுப்பு வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கணுங்க. கைவிடாமல் இது போல் மெல்லமாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவு கலர் வந்த உடனே இதை எடுத்து இன்னொரு தட்டில் வச்சுக்கலாம். நல்லா வாசனை வருங்க இந்த டைமில். அதே கடாயில் அரை கப் வந்து கடலப்பருப்பு எடுத்துக்கணுங்க. இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கணுங்க. கைவிடாமல் வருங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் வந்து இரு நல்லா வறுபட்டு வரும். அப்படி இல்லைன்னா வந்து இது வந்து கருகி போயிடுங்க. இந்த அளவுக்கு கடலப்பருப்பை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதையும் அதே தட்டில் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் பாசிப்பருப்பு வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வாசனை வர்ற வர நல்லா வறுத்து எடுங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சுருக்குங்க அடுப்பு வந்து. இந்த அளவு பாசிப்பயிரும் வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ இதையும் அதே பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுக்கணும்னு இல்லைங்க, சூடு வர்ற வர வறுத்தா போதும். கடலை வந்து சூடாகணும், உடச்ச கடலை அது வர இது வறுத்தா போதுங்க. இந்த கையில் பிடிச்சி பார்த்தா சூடு இருக்கணுங்க, அந்த அளவு வறுத்தா போதும். இதை எடுத்து அதே தட்டில் மாற்றிக்கலாம். அரை கப் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இதையும் இந்த கடாயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் எதெல்லாம் நீங்கள் அளவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் இல்லைன்னா டம்ளரில் நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்குங்க. எள்ளு வந்து இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணுங்க. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதையும் அதே தட்டில் மாற்றிக்கலாம். அதே பேனில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து அது கூட சேர்த்துக்கணுங்க. இப்போது இதையும் அதே தட்டில் சேர்த்துக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. நான் கழுவி ஒரு துணியில் போட்டு தண்ணி இல்லாமல் ஆற வச்சு எடுத்துருக்கேன் கறிவேப்பிலை. இது கூட நல்லா சேர்த்து கைவிடாமல் இது போல் வறுத்து எடுத்துக்கணும். கறிவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து வரமிளகாவை இது கூட சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் பத்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இந்த மிளகை வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் பத்து போல் சேர்த்துருக்கேன். இந்த அளவு மிளகை வந்ததும் இது கூட இந்த தட்டிலே சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா ஆறட்டும், நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை வறுத்து இது கூட சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொரகொரப்பான இதில் அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கினேன். இந்த பதம் வந்து ரவை பதத்துக்கு இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை ஒரு காற்று போகாத பாக்ஸில் போட்டு வச்சுக்கினிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நல்லெண்ணெயை சூடு பண்ணி சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சூடு பண்ணி சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இது போல் கண்ணாடி பாத்திரத்துலையோ இல்லை பிளாஸ்டிக் பாத்திரத்துலையோ இதெல்லாம் நீங்கள் டைட்டாக இருக்கிற பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது. நீங்கள் தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட இந்த இட்லி பொடியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.